இன்னைக்கு நாம அன்னை மரியால் கொடுத்த உத்திரியம் பற்றி தான் பார்க்க போறோம் உத்திரியம் பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்லை இப்போ யாரும் அதை கழுத்தில் கூட போடுறது இல்லை எதுக்காக இந்த உத்திரியம் இந்த உத்திரியத்தை அன்னை மரியால் யாருக்கிட்ட கொடுத்தாங்க இந்த உத்திரியம் போடுறதுனால என்னென்ன பயன் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் அன்னை மரியால் யாருக்கு காட்சி கொடுக்குறான்னு பார்க்கும் பொழுது பதிமூன்றாவது நூற்றாண்டுல செயின் சைமன் ஸ்டாக்ன்றவருக்கு காட்சி கொடுக்குறாங்க அந்த காட்சியில் என்ன நடக்குதுன்னா அன்னை மரியால் ஒரு கார்மெட் கையில உத்திரியத்தோட காட்சி கொடுக்குறாங்க அந்த காட்சியில் என்ன சொல்றாங்க அவர்கிட்ட கையில கொடுத்துட்டு மகனே இதை பெற்றுக்கொள் யாரெல்லாம் சாகும் தருவாயில் இதை அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் நரக வேதனையை அனுபவிக்க மாட்டார்கள் அவர்களை நான் மோட்சத்திற்கு அழைத்து செல்வேன்னு சொல்லிட்டு உறுதி கூறுறாங்க யாரெல்லாம் உத்திரியம் அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே அன்னையுடைய அரவணைப்புல இருக்கிறாங்க அன்னைக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க திருச்சபை என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது திருச்சபை ரொம்ப அழகா சொல்லுது யாரெல்லாம் இதை அணிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் உத்திரிக்கிற்கு போக மாட்டார்கள் அன்னை மரியால் அவர்களுடைய மோட்சத்திற்காக பரிந்து பேசுபவளாக இருக்கிறான்னு சொல்லிட்டு திருச்சபை நமக்கு அறிவு புகட்டுகிறது இது அணிந்து கொள்வதற்கு ஒரு முறை இருக்குது நாமளா இஷ்டத்துக்கு களத்துல போட்டு கூடாது என்ன பண்ணணும்னா நம்ம பங்கு தந்தை கிட்டேயோ கிட்ட போயிட்டு அதை மந்திரிச்சு அவங்க கையால் போட்டுக்கணும் போட்டுக்கிட்டால் மட்டும் போதாது ரெகுலராக ஜபமால சொல்லணும் அதோடு மட்டும் இல்லாமல் அன்னை மரியாதை போல உகந்த வாழ்க்கையை வாழணும் அப்பதான் நமக்கு இந்த மோட்ச பாக்கியம் கிடைக்கும் நாளைக்கு வேற ஒரு வீடியோவோட உங்களை பார்க்கறேன் சரிங்களா